நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல இரும்பு குறித்து ஒரு ஆய்வு செய்யறப்போ அயல் நாட்டிலர்கள்லாம் இந்தியாவோட இரும்பு எப்படி இருந்ததுங்கிறத பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் தேடினேன். அப்படி தேடுறப்போ எனக்கு கிடைச்ச தரவுகளை மட்டும் நான் உங்க இந்த இடத்துல பதிவு பண்றேன், நல்லா கவனிங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு சென்னை மாகாணத்தோட ஆளுநருடைய சார்பாக அவருடைய செயலாளர் ராபர்ட் கிளர்க் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம்னா, ஜே எம் ஹீத் அப்படிங்கிற ஒரு உலோகவியல் ஆய்வாளர், இரும்பு நிபுணர், அவருக்கு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதி இரும்பு குறித்த தகவல்கள்லாம் நீங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கடிதம் பின்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டிலேயே லண்டன் ராயல் சொசைட்டில பதிப்பிக்கப்பட்டது. நீங்க வந்து இன்னைக்கும் இணையத்துல போயிட்டு on Indian iron and steel அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த கடிதத்தை நீங்க முழுமையா படிக்க முடியும், இணையத்துல இருக்கு. அதுல ஜே எம் ஹீத் அவர்கள் சொல்றாங்க, மனித கண்டுபிடிப்புகளின் முழு எல்லையிலும் உள்ள வேறு எந்த கண்டுபிடிப்பையும் விட மனித நாகரிகத்திற்கும் உற்பத்தி துறைக்கும் உகந்த பணிகளில் அதிக செல்வாக்கை செலுத்திய ஒரு கண்டுபிடிப்புக்கு இந்தியா உரிமை கூறுவது கேள்விக்கு அப்பாற்பட்டது. இரும்பை எஃகாக மாற்றும் கலை மட்டும் இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்திருந்தால் மனித இனத்தின் சமூக நிலை என்னவாக ஆயிருக்கும் அப்படின்னு கேட்கிறார். இதனுடைய நேரடியான அர்த்தம் என்னன்னா, தமிழ்நாட்டுல மட்டும் தமிழ இரும்பை கண்டுபிடிக்கலன்னா உலகத்துல நாகரிக வளர்ச்சியே ஏற்பட்டிருக்காது அப்படின்னு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டுல ஒரு ஆங்கிலேய அறிஞர் வந்து எழுதின கடிதம் நமக்கு கிடைக்குது. உலகத்துல இரும்பு குறித்து எழுதப்பட்ட மிக பழமையான ஐரோப்பிய நூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெனே ஆண்டோயின் அப்படிங்கிறவர் எழுதின ஒரு நூல். அந்த நூல் வந்துட்டு Memoirs on Iron and Steel அப்படிங்கிற நூல். அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டுல பதிப்பிக்கப்பட்டது. அந்த நூல்ல அவர் வந்து ஒரு செய்தியை குறிப்பிடுறாரு. என்னன்னா, பிரெஞ்சு நாட்டுல இருக்க பிரெஞ்சு ஆர்லைன்ஸ் பிரபுன்னு ஒருத்தவர் இருப்பார். அதாவது பிரான்ஸ் அரசருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய பிரபு. அவர் வந்துட்டு ஒரு இரும்பு கட்டி அவர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, இது வந்து எகிப்துல இருக்க கெய்ரோல இருந்து எனக்கு வந்திருக்குது, இது வந்துட்டு சேர நாட்டு இரும்பு, செரிக்கு அயன்னு இரும்பு, இதை வச்சுக்கன்னு கொடுக்குறாரு. அந்த இரும்பு வாங்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கொடுத்த அந்த இரும்பு உலகத்திலே உயர்வான இரும்புன்னு நான் நினைக்கிறேன், ஆனா அது இரும்பு கட்டியா இருக்கு, அதை வச்சுட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா இவர்கள் கொடுத்த இந்த இரும்பில் இருந்து வாளை தயாரிக்கக்கூடிய ஒரு தரமான கொல்லனை நாம் ஐரோப்பாவிலே எங்கேயும் பார்க்க முடியாது அப்படின்னு அவர் எழுதுறாரு. ஐரோப்பா முழுக்க வந்துட்டு அன்னைக்கு இருந்த இரும்பு கொள்ளர்களை விட இந்தியாவில் இருந்த இரும்பு கொள்ளர்கள் மிகச்சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் குறிப்பு கிடைச்சிருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தரவு சொல்றேன் பாருங்க. ஆங்கிலேய ராணுவ அதிகாரி மேஜர் எம் ஜே வால்ஹவுஸ் அப்படிங்கிறவரு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகள்ல தஞ்சாவூர் ஆயுத கிடங்கு